வணக்கம், வணக்கம், வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube channel subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் நம்ம செய்தியில கேட்கறது எல்லாமே வந்து எல்லாமே தப்பு தப்பா இருக்கு. இதை எப்படி சொல்றது, எப்படி பேசுறது, யார் மூலமா இதை வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. அதனாலதான் இந்த யூடியூப் சேனல் மூலமா நான் தெரியப்படுத்திக்கிறேன். சில நண்பர் வந்து என்கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து தொடர்ந்து சீமான் கட்சிக்கு ஆதரிச்சு சீமானோட நிகழ்வுகள் மட்டும் போடுறீங்க, மற்ற எல்லா விஷயங்களும் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லா விஷயங்களும் போடுறதுக்கு எனக்கு ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அந்த நிகழ்வு வந்து தகவல் சொல்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. என் கண்ணுல என்ன படுதோ, இப்போ வந்து திமுக பிரமுகரோட திருமண விழாவில் கனிமொழி அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க. அந்த நிகழ்வை எடுத்து ஒரு 2-3 எபிசோடா போட்டேன், அது முடிஞ்சது. அதே மாதிரி எங்க கிராமத்துல வந்து மனு கொடுக்கும் முகாம் நடத்துனாங்க. அதுக்கு போய் 2-3 எபிசோடு எடுத்து போட்டேன். அதெல்லாம் யாரும் பார்க்கறதே இல்லையே. அதே மாதிரி எங்க தருமை ஆதீனம் டிவி சேனல் ஆரம்பிச்சாரு. என்னோட நண்பர் புருஷோத்தமன் சார் வந்து அங்க அழைச்சிட்டு போயிட்டு அங்க வீடியோ எடுத்து உள்ளெல்லாம் எடுத்து போட்டார். அதை யாரும் பார்க்கலையே. அப்ப நான் எதை போடுறது? சினிமா கம்பெனில ஒர்க் பண்றேன் சார். சினிமா கம்பெனில ஒர்க் பண்றேன். பெப்சி விழா எல்லாம் நடக்குது வருஷம் வருஷம். Selvamani sir, Vishal sir, Roja madam, இன்னும் அங்க உள்ள பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள்லாம் வந்து வீடியோ எடுத்து அவங்களெல்லாம் பேசுறதெல்லாம் வீடியோ எடுத்து கஷ்டப்பட்டு நான் வீடியோ போடுறேன். அதையும் யாரும் பார்க்கறது இல்லையே. அப்ப நான் எதை போறேன்? சரி, காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்தந்த கட்சிகளும் அந்தந்த காலகட்டத்துல அவங்க செய்யற தவறுகளை நம்ம சுட்டி காட்டணும். அப்படி சுட்டு காட்டும் போது நம்மளை சார்ந்தவங்க, நம்ம எதிரிகள், எதிரிகள்னா சுற்றிலும் இருக்கிறாங்க. பழகுன நண்பர்கள் தான், நல்லா பேசிய நண்பர்கள் தான், நேற்று வரைக்கும் நம்ம கூட ஒன்னா சேர்ந்து ஒன்னா சாப்பிட்டு ஒன்னா படுத்து ஒன்னா ஊருக்கு போய் ஊரெல்லாம் சுத்தினவங்க தான். ஆனா கால சூழ்நிலை அவங்களுக்கு இந்த பணம் வந்தவன பண திமிரு, எந்த வகையிலே பணத்தை சம்பாதிக்கிறாங்க, உழைச்சு சம்பாதிக்கிறான், ஒரே வருஷத்துல முன்னேற மாட்டான். பல வருஷம் முயற்சி பண்ணும், பல வருஷம் கஷ்டப்படும், உழைச்சி நேர்மையா சம்பாதிக்கிறான். அந்த அப்படி இப்படின்னு சம்பாதிக்கிறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல உயர்ந்து போயிடுவாங்க. பல கோடி சொத்து வந்துடும், பல பங்களா வந்துடும். நம்மளை பார்த்தா நம்மளை வந்து புழு மாதிரி நினைப்பாங்க. ஏன்னா சிறு வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கோம்ல. அப்படிப்பட்ட மனிதர்களா பாக்குறதுனாலதான் அவங்கெல்லாம் என்னோட சேனலை பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த அப்துல்லாவை பிடிக்காது. அதனாலதான் நான் என்ன பண்றேன், என் கண்ணுக்கு எது தெரியுதோ, எது தவறுன்னு தெரியுதோ. இப்போ மெட்ரோ ரயில் போட்டுட்டு இருக்காங்க எங்க கோயம்பேட்டுல. ஒரு மழை வந்தது, எல்லாம் செதலமாயி கிடக்கு. எங்க மெட்ரோ ரயில் போற இடத்துனால பார்க்கே திறந்து விடல. அந்த பார்க்கெல்லாம் அப்படியே மூடி போட்டாங்க. பொதுமக்கள் பயன்படுத்துற பார்க்கு, அதை வீடியோ போட்டா யாரும் பார்க்க மாட்டாங்க.
அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மெட்ரோ ட்ரெயின் ரெண்டாவது பாகம் நடந்துகிட்டு இருக்கு, இங்க பார்க்கிங் வசதி முடிஞ்சோன்னா ரோடை திறந்துடுறோம், கேட்டை மூடி வச்சுட்டாங்க. அதை போய் கேட்டா திறக்க மாட்டாங்க, அதை பார்க்கவும் மாட்டாங்க. அப்ப எதை நான் போடணும்? நான் அவுத்து போட்டுட்டு ஆடணுமா? பொம்பளைங்களை எத்தனை பொம்பளைங்களை எத்தனை நடிகர் எத்தனை நடிகர் தெரியுமா? அந்த நடிகர்கள்லாம் போய் கேட்டு ஒரு நாள் அலைஞ்சு 2 நாள் அலைஞ்சு ஏதோ ஒரு வீடியோ எடுத்து போடணும்னா ஈஸி போட்டுருவேன். அந்த அளவுக்கு என்கிட்ட பொருளாதாரம் வேணும். அந்த அளவுக்கு எனக்கு வந்து கேவலமா போட விரும்பல. நிறைய சேனல் பாக்குறோம், ஒவ்வொரு காலகட்டத்திலயும் 2 வருஷம் 3 வருஷம் வராங்க, அவுத்து போட்டு ஆடுறாங்க, வேற குறையா பேசுறாங்க, காமத்தை தூண்டுற மாதிரி பேசுறாங்க. இப்படி எல்லாம் வீடியோ போட்டு பல பொம்பளைகள் சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்சுட்டு கொஞ்ச நாள் காணாம போயிடுறாங்க. நம்ம அப்படி கிடையாதுங்க. 40 வருஷமா 45 வருஷமா திரைப்படத்துறையிலையும் அரசியலையும் நம்ம என்ன கண்டோம், என்ன பார்த்தோம், என்ன நடந்திருக்கு, எது நன்மை எது தீமை அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிக்கிட்டு வரேன். இதை வந்து நீங்க ஒரு பக்கமா போடுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ரயில்ல நடக்கிற கொடுமையெல்லாம் போட்டேன்னா யாராவது பாத்தீங்களா? அதுல 2 பேரும் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தா, என்னடா நீ ராக்கெட்டுக்கும் ரயிலுக்கும் சம்மந்தப்படுத்தி பேசுறேன்ட்டு. இன்னைக்கு ராக்கெட் அமைச்சிருக்காங்க, ராக்கெட்ல போயிருக்காங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, சமுதாயத்தில் நடக்கிற கொடுமைகள், ஒரு பெண்கள் ஒரு காவல் நிலையத்துக்கு வராங்க, அந்த பெண்களை போட்டு அடிக்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகள் அடிக்கிறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். அப்ப எந்த அளவுக்கு வன்மம் வக்கிர புத்தி அவங்களுக்கு இருக்கும். ஒரு பொம்பளை போட்டு அடிக்கலாமா? சரி, அது கடந்து போவோம். அடுத்தது பாத்தீங்கன்னாக்க, ஒரு கோயில், அதாவது நம்ம யாரை வந்து கையெடுத்து கும்பிட்டு எங்க போய் யார்கிட்டெல்லாம் விபூதி வாங்கி பூசிக்கிறோமோ அந்த மனிதர்கள் குடிச்சிட்டு ஒரே டான்ஸ் ஒரே ஆட்டம், அவங்களுக்கு என்ன தண்டனை முடியல, தெரியல. அதே மாதிரி இன்னொரு காவல் நிலையத்துல ஒரு நண்பர் வந்து மனு கொடுக்க போறாரு. அந்த மனு கொடுக்கிற நேரத்துல அந்த அதிகாரி வெளியில வராரு, போடான்ட்டு அடிக்கிறாரு, உதைக்கிறாரு. இதையெல்லாம் எந்த அளவுக்கு மக்கள் வந்து கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்காங்கிறத இந்த சமுதாயம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த அரசியல்வாதிகளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு மீட்டிங்ல பாத்தீங்கன்னா, சீமான் கட்சி மீட்டிங், அந்த மீட்டிங்ல வந்து பலர் ஏறி மைக்க புடுங்குறாங்க, தகராறு பண்றாங்க, சேரை தூக்குறாங்க, அடிக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் சூடு சொர்ணம் இருக்காதா? நீ ஒரு தண்டனை, நீ ஒரு போலீஸ் அதிகாரி, நீங்க வந்து ஒரு குற்றவாளி அடிக்கிற உதைக்கிறன்னா அது வைரல் ஆயிடுச்சு, உனக்கு உடனே தண்டனை. நீ யோசிப்பே யோசிக்க மாட்டியா? உனக்கு இந்த மக்கள் கொடுக்கிற சம்பளம், இந்த மக்கள் கொடுக்கிற வரி பணம், அந்த வரி பணத்துல தான் வாழ்க்கை ஓடுது. எத்தனை போலீஸ்காரங்க, நான் ஹெல்மெட் போட்டிருக்கேன், இருந்தாலும் ஹெல்மெட்டை கைட்டுங்கிறாரு ஒரு ஆள், ஒரு போலீஸ் அதிகாரி. நான் என்ன சொன்னேன், ஹெல்மெட்டை கைட்டேன். உடனே ஆர்சி புக் எடுனாரு. ஆர்சி புக்கு என்னோட சாவி வந்து சீட்ல வந்து ஓப்பன் ஆகும்.
சரி சரி கிளம்புனாரு. நான் அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன், எங்கெங்கேயோ என்னென்னோ நடக்குது சார், அவங்களெல்லாம் விட்டுடுங்க, என்ன மாதிரி வயசானவங்கள இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொன்னா உடனே ஓரம் கட்டு ஓரம் கட்டு ஓரம் கட்டுன்னு உட்காந்து சாவி பிடிங்கிட்டாங்க. அரை மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க. ஆனானப்பட்ட மனிதர்கள்லாம் மண்ணுக்குள்ளதான் இருக்கிறாங்க. அப்ப நீயும் மண்ணுக்குள்ளதான் போற, நானும் மண்ணுக்குள்ளதான் போறேன். எத்தனையோ பாடல் வந்திருக்கு, எத்தனையோ சினிமா வந்திருக்கு, எத்தனையோ எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்க. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நீ செத்தா உன் புள்ள வாழுதா, உன் பொண்டாட்டி வாழுதா, உன் பொண்ணு வாழுதான்னு உனக்கு தெரியாதுடா. அப்படிப்பட்டவங்களுக்கு எதுக்குடா கோடி கணக்குல சொத்து சேர்க்கணும், உழைச்சி சம்பாதிக்கணும், உழைச்சி சேர்க்கணும், மக்கள்கிட்ட இருந்து புடுங்குறியே, இது நியாயமா? இதேதான் அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடையிலையும் பல பேட்டிகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் அந்த கட்சி எனக்கு பிடிக்குது. அந்த கட்சியில வந்து நான் பயணம் பண்றேன். அந்த நண்பர்கள் தான் என்னோட சேனலை வந்து ஒரு 10-50 பேராவது பாக்குறாங்க. அதுக்கு பிறகு வைரல் ஆகி அதுக்கு பிறகு அது பெரிய ஒரு 1000 பேரு 2000 பேர் போய் பார்த்தாக்க நான் சந்தோஷப்படுவேன். அனைத்து கட்சிக்காரங்களுக்குமே சந்தோஷப்படுவேன். நீங்க பாக்குறவங்களே உங்களுக்கு சுயநலமா இருக்கிறீங்களே. அப்துல்லா உனக்கு ஃப்ரெண்டு, அப்துல்லா கிட்ட உங்க நம்பர் கொடுத்துருக்கீங்க, உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் லிங்க் அனுப்புறேன். அதை ஓபன் பண்றதுல உங்களுக்கு கஷ்டம் யோசிக்கும் போது நெட்டு ஆன் பண்ணா உன் நெட்டு காலி ஆயிடுமா? யோசிச்சு பாருங்க. இப்ப இப்படிதானே குறுகிய மனத்தோட இருக்கிறீங்க. அப்ப நான் மட்டும் எனக்கு மட்டும் 10-20 யூடியூபர் இருக்காங்க, அத்தனை பேரும் லிங்க் அனுப்புவாங்க, அத்தனையும் உட்காந்து பார்ப்பேன். பார்த்துட்டு அதுல கமெண்ட் பண்ணுவேன், அட்லீஸ்ட் ஆண்டினாவது போட்டு விடுவேன். இதுதான் நட்புக்கு கொடுக்குற ஒரு மனிதனை வந்து மனிதனை மதிக்கிறது. நீ 100 வீடியோ அனுப்புவ, 100 வீடியோ நான் பார்த்து உனக்கு கமெண்ட் பண்றேன்ல, நான் பார்த்து உனக்கு லைக் பண்றேன்ல, அப்ப நீ ஏன் என்னோட சேனலை பார்க்க மாட்ற? எத்தனை யூடியூபர்கள் எனக்கு நண்பர்களா இருந்தாங்க, எத்தனை யூடியூபர்கள் எனக்கு வந்து வழிமுறைலாம் சொல்லி கொடுத்தாங்க, இன்னைக்கு ஏன் சொல்லல? அப்போ உங்களோட சம்பாத்தனை உங்களுக்கு தேவைன்னா அப்துல்லா கூப்பிடுங்க, உங்களுக்கு தேவைன்னா என்கிட்ட பேட்டி எடுப்பீங்க. உங்கள்கிட்ட 100 ரூபா காசு கேட்டா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், ஒரு பெட்ரோல் போட காசு கொடுங்கன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இதுல நியாயமா? இன்னைக்கு வந்து யாருமே எதுவும் கொண்டு போறது கிடையாது. உங்களோட திறமை, நீங்க படிச்ச படிப்பு, உங்களுக்கு தெரிஞ்ச டெக்னிக்கல், உங்களோட சேனல் வளருது, அதுல 10 ரூபா சம்பாதிக்கிறீங்க. நாங்க அந்த அளவுக்கு படிக்கல, இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வயசுல நான் படிக்கிறேன். என்ன இந்த யூடியூப் வச்சு எத்தனை பேர் டார்ச்சர் பண்ணி நைட் அண்ட் டே தூக்கம் இல்லாம என்ன கொடுமைப்படுத்தின வரலாறுலாம் இருக்கு. அதெல்லாம் ஒரு நாள் சொல்லுவேன். தயவு செய்து இந்த GMB Mayavaram Manvasanai YouTube channel உங்களோட கமெண்ட்க்கு, நீங்க கமெண்ட் பண்ணதுக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களோட வாட்ஸ்அப் மூலமா எனக்கு வாழ்த்து அனுப்புறீங்க, மகிழ்ச்சி அடைகிறேன். இருந்தாலும் யூடியூப் மூலமா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வேண்டி விரும்பி கேட்டுக்கிற GMB Mayavaram Manvasanai YouTube channel Abdullah.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.